கன்னியாகுமரியில் கள்ளக்கடல் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களாக விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டதை தொடர்ந்து குமரியில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், வார இறுதி நாளை முன்னிட்டு அங்கு சுற்றுலா பயணிகளின் வருகை எப்படி இருக்கு? மேலதிக விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக, அதாவது கள்ளக்கடல் காரணமாக குமரி சுற்றுலா தலத்தில் கடலில் இறங்கவும் குளிக்கவும் சுற்றுலா பயணிகளுக்கு குமரி மாவட்ட நிர்வாகம் வந்து சார்பாக கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலங்களிலிருந்து குமரிக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தார்கள். மேலும் குமரியில் பெய்து வந்த தொடர் கடமழை காரணமாக கடலில் சூரியன் உதிக்கும் காட்சியையும் காண முடியாமல் சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஏமாற்றத்துடன் தங்கள் ஊர்களுக்கு திரும்பி சென்றார்கள். இந்நிலையில் தற்பொழுது அந்த தடைக்கான நாட்கள் முடிவடைந்ததை தொடர்ந்து இன்று வார விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையொட்டி குமரி குமரி சுற்றுலா தலத்தில் அதிகாலை நான்கு மணிக்கே சன்செட் பாயிண்ட் மற்றும் திரிவேணி சங்கமத்தில் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர் குவிந்தார்கள். குமரி கடலில், குறிப்பாக குமரி கடலில் ஆண்டுக்கு சில முறையே நடைபெறும் இயற்கை அரிய நிகழ்வான செந்நிற சூரியன் கடலில் உதிக்கும் காட்சியையும் அதே நேரத்தில் கடலில் முழு நிலவு மறையும் அற்புத அரிய நிக இயற்கை நிகழ்வையும் சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ந்தார்கள். இந்த நிகழ்வானது சில குறிப்பிட்ட ஆண்டுக்கு சில குறிப்பிட்ட நாட்களில் நடைபெறும் என்பது குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்கது ஆகும். இதனை கண்ட சுற்றுலா பயணிகள் மிகுந்த பரவசமடைந்து சூரியனையும் நிலவையும் ஒன்று சேர செல்பி எடுத்தும் மகிழ்ந்தார்கள். மேலும் இது தங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு அரிய பரிசாக கருதுவதாகவும் வெளியூரிலிருந்து வந்திருக்கிற தங்களுக்கு இது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் தெரிவித்தார்கள். குமரியில் சுற்றுலா பயணிகள் வருகை அறிவித்து அதிகமாக உள்ள காரணத்தால் குமரி வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.
வேலாயுத பெருமாள், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.